கோபிச்செட்டிப்பாளையம் அருகே கடந்த முப்பத்தி மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு சந்தித்துக் கொண்ட முன்னாள் மாணவர்கள் மரக்கன்றுகளை வழங்கி தங்கள் அன்பை பரிமாறிக்கொண்டதுடன் தூய்மை பணியாளர்களை கௌரவிக்கும் விதமாக அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செய்து பரிசுகளை வழங்கினர். கோபிச்செட்டிப்பாளையம் அடுத்துள்ள பெரிய கொடிவேரி பகுதியில் புனித சவேரியார் மேல்நிலைப் பள்ளியில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு பத்தாம் வகுப்பு பயின்ற முன்னாள் மாணவர் சந்திப்பு நடைபெற்றது. இந்த பள்ளியில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு பத்தாம் வகுப்பில் சுமார் நூறுக்கும் மேற்பட்டோர் பயின்றுள்ளனர். அவர்கள் பள்ளி பருவம் முடித்து வெவ்வேறு பகுதிகளில் வசித்து வரும் நிலையில் முப்பத்தி மூன்று வருடங்களுக்கு பிறகு புனித சவேரியார் மேல்நிலைப் பள்ளி மாணவர்களை ஒருங்கிணைத்து விழா எடுக்க முன்னாள் மாணவர்கள் கடந்த மூன்று மாதங்களாக ஏற்பாடு செய்து வந்தார். இந்த நிலையில் முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு புனித சவேரியார் மேல்நிலைப் பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இந்த விழாவில் முப்பத்தி மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு பள்ளியில் படித்து கோவை, திருப்பூர், வேலூர், சேலம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து முன்னாள் மாணவர்கள் தங்களுடைய மகன், மகள், பேரன், பேத்திகள் என குடும்பத்துடன் கலந்து கொண்டனர். விழாவில் கலந்து கொண்ட முன்னாள் மாணவர்கள் தங்கள் பள்ளி பருவத்தில் நடந்த நிகழ்வுகளை ஒவ்வொருவராக நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டனர். மேலும் இந்த விழாவின் நீண்ட வருடங்களுக்கு பிறகு சந்தித்துக் கொண்ட முன்னாள் மாணவர்கள் தங்கள் குடும்பத்திற்கு மரக்கன்றுகளை வழங்கி தங்கள் அன்பை பரிமாறிக்கொண்டனர். பின்னர் பெரிய கொடிவேரி ஊராட்சி பகுதியில் துப்புரவு பணியில் ஈடுபட்டு வரும் தூய்மை பணியாளர்களை கௌரவிக்கும் விதமாக அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செய்து பரிசுகளை வழங்கினர்.
போதெல்லாம் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி வைக்க மாட்டான். டே.
இன்னும் கொஞ்சம் சேர்ந்து வாங்க.
நவீனா வாங்க.
எங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் வாங்க. பார்த்தா என் தங்கச்சி வந்து. கொஞ்சம் சேர்ந்து வாங்க.